ஓம் சாந்தி. பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, மாயாவை வசப்படுத்துவதற்கான மந்திரம் மன்மனாபவா. இந்த மந்திரத்தில்தான் அனைத்து சிறப்புகளும் நிறைந்துள்ளன. இதே மந்திரம் உங்களை தூய்மையாக்கி விடுகிறது. கேள்வி: ஆத்மாவின் பாதுகா பாதுகாப்பிற்கான நம்பர் ஒன் சாதனம் எது? அது எப்படி? பதில்: நினைவு யாத்திரை தான் பாதுகாப்பிற்கான நம்பர் ஒன் சாதனமாகும். ஏனென்றால் இந்த நினைவினால் தான் உங்களுடைய கேரக்டர், அதாவது உங்களுடைய நடத்தை திருந்தும். நீங்கள் மாயா மீது வெற்றி கொண்டு விடுவீர்கள். நினைவினால் தூய்மையில்லாத கர்மேந்திரியங்கள் சாந்தமாகி விடுகிறது. நினைவினால் தான் சக்தி கிடைக்கிறது. ஞானவாளில் தூய்மையின் கூர்மை இருக்கிறது. நினைவினால் தான் இனிய சதோ பிரதானமாவீர்கள். யாரிடமும் கோபப்பட மாட்டீர்கள். அதனால் நினைவு யாத்திரையில் பலவீனமாக ஆகிவிடக்கூடாது. நாம் எதுவரை நினைவில் இருக்கிறோம் என்று தன்னைத்தான் கேட்க வேண்டும். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு தினந்தோறும் எச்சரிக்கை அவசியம் கொடுக்க வேண்டியுள்ளது. என்ன எச்சரிக்கை? பாதுகாப்பு முதலில் வேண்டும். பாதுகாப்பு என்பது எது? நினைவு யாத்திரை. நினைவு யாத்திரை மூலம் நீங்கள் மிக மிக பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். முக்கியமான விஷயமே குழந்தைகளுக்காக இதுதான். பாபா புரிய வைத்துள்ளார். குழந்தைகள், நீங்கள் எவ்வளவு நினைவு யாத்திரையில் ஈடுபட்டு இருக்கிறீர்களோ அவ்வளவு குஷியும் இரு குஷியும் இருக்கும். மேலும் மேனர்ஸ், உங்களுடைய நடவடிக்கைகள் கூட சரியாகிவிடும். ஏனென்றால் தூய்மையாகவும் ஆக வேண்டும், நடத்தைகளும் திருந்த வேண்டும், தன்னைத்தான் சோதிக்க வேண்டும். எனது கேரக்டர் யாருக்கும் துக்கம் கொடுப்பதாக இல்லையே, எனக்கு எந்த ஒரு தேக அபிமானமும் வந்துவிடவில்லையே. இதில் நல்லபடியாக தன்னை சோதித்து சரி செய்து கொள்ள வேண்டும். பாபா அமர்ந்து குழந்தைகளுக்கு கற்றுத் தருகிறார். நீங்கள் குழந்தைகள் நீங்கள் படிக்கவும் செய்கிறீர்கள் என்றால் பிறகு படிப்பு சொல்லி தரவும் செய்கிறீர்கள். எல்லையற்ற தந்தை படிப்பு சொல்லி தருகிறார், அவ்வளவுதான். மற்ற அனைவருமே தேகதாரிகள். இதில் முழு உலகமும் வந்துவிடுகிறது. ஒரு பாபா தான் விதேகி. அவர் குழந்தைகளாகிய உங்களுக்கு சொல்கிறார், நீங்களும் கூட விதேகி ஆக வேண்டும். நான் வந்திருப்பது உங்களை விதேகி ஆக்குவதற்காக. தூய்மையானால் தூய்மையானால்தான் அங்கே நீங்கள் செல்வீர்கள். அசுத்தமானவர்களே அங்கே அழைத்து செல்ல மாட்டேன். அதனால் முதல் முதலில் மந்திரமே இதை தான் சொ தருகிறேன் என்று பாபா கூறுகிறார். மாயாவை வசப்படுத்துவதற்கான இந்த மந்திரமாகும். மாயை வசப்படுத்துவதற்கானது இந்த மந்திரமாகும். தூய்மை அடைவதற்கானது இந்த மன்மனாபவ மந்திரமாகும். இந்த மந்திரத்தில் அதிகமான சிறப்புகள் நிறைந்துள்ளன. இதன் மூலம்தான் தூய்மையாக வேண்டியிருக்கிறது. மனிதர்களது தேவதையாக வேண்டியிருக்கிறது. நிச்சயமாக நாம் தான் தேவதையாக இருந்தோம். தனக்கான பாதுகாப்பினை விரும்பினாலும் சரி அல்லது விரும்பாவிட்டாலும் சரி, உறுதி நிறைந்த மகாவீர் நீங்கள் ஆக விரும்பினால் சரி, இந்த புருஷோத்தம் செய்யுங்கள். பாபாவோ அறிவுரை தந்து கொண்டே இருப்பார். டிராமாவோ என்று சொல்லி கொண்டு டிராமா என்று சொல்லி கொண்டும் இருப்பார். டிராமாவின் அனுசாரம் அனைத்தும் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. பிறகு வருங்காலத்திற்காகவும் சொல்லி புரிய வைத்து கொண்டிருப்பார். நினைவு யாத்திரையில் பலவீனமாக ஆகக்கூடாது. வெளியில் உள்ள பந்தனத்தில் இருக்கும் கோபிகள் எவ்வளவு நினைவு செய்கிறார்கள், அந்த அளவுக்கு முன்னிலையில் இருப்பவர்கள் நினைவு செய்து கிடையாது. அவர்கள் உயர்ந்த பதவி பெற முடியும். நல்ல நல்ல பெரிய பெரிய சென்டர்களை பராமரிக்கக்கூடிய முக்கியமானவர்களும் கூட நினைவு யாத்திரையில் பலவீனமாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கப்படுகிறது. பாபா என்ன சொல்கிறார் பாருங்கள். உயர்ந்த பதவி பெற முடியும், பெரிய பெரிய சென்டர்களை பராமரிக்கக்கூடிய முக்கியமானவர்களும் கூட நினைவு யாத்திரையில் பலவீனமாக இருக்கிறார்கள் என்பதை பாபா பா பார்க்கிறார். நினைவில் கூர்மை மிக நன்றாக இருக்க வேண்டும். ஞானம் என்ற வாளில் நினைவின் கூர்மை இல்லாத காரணத்தினால் யாருடைய புத்தியிலும் பதிவது கிடையாது. முழுமையாக வாழ்ந்து கொண்டே இருப்பதும் கிடையாது. குழந்தைகள் முயற்சி செய்கிறார்கள், ஞான பானத்தை எய்து பாபா உடையவர்களாக ஆக்க வேண்டும் அல்லது மறுபிறவி எடுத்தவர்களாக ஆக்க வேண்டும். ஆனால் இருப்பது கிடையாது. அதனால் நிச்சயமாக ஞானம் என்ற வாளில் குறைபாடு இருக்கிறது. பாபா அறிந்திருக்கலாம், டிராமா முற்றிலும் சரியாகவே நடைபெற்று கொண்டு உள்ளது. ஆனால் இனி வரும் காலத்திற்காகவோ புரிய வைத்து கொண்டே இருப்பார். ஒவ்வொருவரும் தங்களை தாங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். நாம் எதுவரை நினைவு செய்கிறோம், எந்த அளவுக்கு நினைவு செய்கிறோம்? நினைவினால் தான் பலம் வரும். அதனால் சொல்லப்படுகிறது, ஞானம் என்ற வாளில் கூர்மை வேண்டும். ஞானத்தையோ மிகவும் சகஜமாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஞானத்தில்தான், அதாவது பாபா சொல்கிறார், இந்த நினைவினால் தான் பலம் வர வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு நினைவில் இருப்பு இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு அதிகமான இனிமையானவர்களாக ஆகிக்கொண்டே போவீர்கள். நீங்கள் சத்தோ பிரதானமாக இருந்தபோது இனிமையானவர்களாக இருந்தீர்கள். இப்போது மீண்டும் சத்தோ பிரதானமாக நீங்கள் ஆக வேண்டும். உங்கள் சுபாவம் மிக இனிமையாக இருக்க வேண்டும். ஒருபோதும் கோபப்படக்கூடாது. கோபப்படுகிற மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடாது. அதுபோல முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த ஈஸ்வரிய கல்லூரி ஸ்தாபனை செய்வதற்கான சேவை மிகவும் உயர்ந்ததாகும். விஸ்வவித்தாலயங்களோ பாரதத்தில் அது எவ்வளவோ இருக்கிறது, அதிகமாக பாடப்பட்டு இருக்கிறது. உண்மையில் அப்படி அல்ல. ஒரே ஒரு விஸ்வவித்தாலயம்தான் உள்ளது. தந்தை வந்து அனைவருக்கும் முக்தி, ஜீவன் முக்தி அளிக்கிறார். பாபாவுக்கு தெரியும், உலகம் முழுவதிலும் உள்ள மனிதர்கள் அனைவருமே அழிந்து போவார்கள். பாபாவை அழைத்ததும் இதற்காக தான். அதாவது இந்த அசுத்த உலகத்தின் அழி அழிவு மற்றும் புது உலகத்தின் ஸ்தாபனை செய்யுங்கள் என்பதற்காக குழந்தைகளும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக பாபா வந்துவிட்டார். இப்போது மாயையினுடைய பகட்டும் எவ்வளவு உள்ளது பாருங்கள். பாம்பியாவின் வீழ்ச்சி பற்றி விளையாட்டிலும் காட்டு காட்டியிருக்கிறார்கள். பெரிய பெரிய கட்டிடங்கள் முதலியவற்றை கட்டி கொண்டுள்ளார்கள். இதுதான் பகட்டு. சத்தியுகத்தில் இத்தனை மாடிகள் உள்ள வீடுகள் கட்டமாட்டார்கள். இங்கே கட்டப்படுகிறது. ஏனென்றால் வசிப்பதற்கான இடம் இங்கு குறைவு.
விநாசம் ஆகும்போது பெரிய பெரிய கட்டிடங்கள் அனைத்தும் இடிந்து விழுந்துவிடும். முன்பெல்லாம் இவ்வளவு பெரிய கட்டிடங்கள் உருவானது கிடையாது. வெடிகுண்டுகளை போடும்போது சீட்டுக்கட்டுகளைப் போல சரிந்து விழுந்துவிடும். இதனுடைய அர்த்தம் அவர்கள் மட்டும் இறந்து போவார்கள், மற்றவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள் என்பது கிடையாது. யார் எங்கே இருக்கிறார்களோ, சமுத்திரத்தில் இருந்தாலும் சரி, நிலத்தில் இருந்தாலும் சரி, ஆகாசத்தில் இருந்தாலும் சரி, மலைகள் மீது இருந்தாலும் சரி, பயந்து கொண்டிருந்தால் பறந்து கொண்டிருந்தாலும் சரி, அனைவரும் அழிந்து போவார்கள். ம் எவ்வளோ அழகா பாபா புரிய வைக்கிறார் என்பது பாருங்கள். அதாவது இங்கு மற்றவர்கள் பிழைத்துக் கொள்ள என்பது கிடையாது. சமுத்திரத்தில் இருந்தாலும் சரி, நிலத்தில் இருந்தாலும் சரி, ஆகாயத்தில் இருந்தாலும் சரி, மலை மீது இருந்தாலும் சரி, பறந்து கொண்டிருந்தாலும் சரி, அனைவரும் அழிந்து போவார்கள். இது பழைய உலகம். எண்பத்தி நாலு லட்சம் உயிர்கள் இருந்தாலும் எல்லாமே அழிந்து போய்விடும். அங்கே புது உலகில் இது போல எதுவுமே நடைபெறாது. இவ்வளவு மனிதர்களும் இருக்க மாட்டார்கள். கொசுக்களோ அது போன்று வேறு வேறு ஜீவ ஜந்துக்களோ இருக்காது. இங்கோ ஏராளமான உள்ளன. இப்போது குழந்தைகள் நீங்கள் தேவதையாகிறீர்கள் என்றால் அங்கே ஒவ்வொரு பொருளும் சதோ பிரதானமாக இருக்கும். இங்கேயும் கூட பெரிய மனிதர்களின் வீடுகளுக்கு செல்வீர்களேயானால் அங்கு மிகவும் சுத்தமாக இருக்கும். நீங்களோ அனைவரையும் காட்டில அதிகமாக தேவதை ஆகப் போகிறீர்கள், பெரிய தேவதையாக போகிறீர்கள். பெரிய மனிதர்கள் என்று கூட சொல்ல மாட்டார்கள். நீங்கள் மிக உயர்ந்த தேவதை ஆகிறீர்கள். இது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது. ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் கூட நீங்கள் இது போல நம்பர்வார் ஆகியிருந்தீர்கள். இவ்வளவு குப்பைகள் முதலியனவை அங்கே எதுவும் இருக்காது. குழந்தைகளுக்கு மிகவும் குஷி ஏற்படுகிறது. நாம் உயர்ந்த தேவதையாக போகிறோம். ஒரே ஒரு தந்தை தான் நமக்கு படிப்பு சொல்லித் தருபவர். அவர் நம்மை மிகவும் உயர்ந்தவர்களாக ஆக்குகிறார். படிப்பில் எப்போதும் நம்பர்வார் தகுதி உள்ளவர்கள் இருப்பார்கள். சிலர் குறைவாக படிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், சிலர் அதிகம் படிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்பொழுது குழந்தைகள் புருஷார்த்தம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். பெரிய பெரிய சென்டர்களை திறந்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய மனிதர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக பாரதத்தின் புராதன ராஜயோகத்தின் பாடத்தையும் பாடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வெளிநாட்டினருக்கு அதிக ஆர்வம் உள்ளது ராஜயோகம் கற்பதற்காக. பாரதவாசிகளுக்கோ தமோ பிரதான புத்தி உள்ளவர்கள், பாரதவாசிகளோ தமோ பிரதான புத்தி உடையவர்கள், அவர்கள் கூட தமோ புத்தி உள்ளவர்கள். அதனால் அவர்களுக்கு பாரதத்தின் புராதன ராஜயோகத்தை கற்பதற்கான ஆர்வம் இருக்கிறது. பாரதத்தின் புராதன ராஜயோகம் பெயர் பெற்றதாகும். அதன் மூலம்தான் பாரதம் சொர்க்கமாக ஆனது. முழுமையாக புரிந்து கொள்பவர்களும் மிக சிலரே இருக்கிறார்கள். சொர்க்கமாகிய ஹெவன் கடந்து சென்று விட்டது, மீண்டும் நிச்சயமாக வரும். ஹெவன் அல்லது பாரடைஸ் அனைத்தும் விட பெரிய உலக அதிசயமாகும். சொர்க்கத்திற்கு எவ்வளவு பெயர் புகழ் இருக்கிறது. சொர்க்கம் மற்றும் நரகம், சிவாலயம் மற்றும் வேஷாலயம். நாம் இப்போது சிவாலயத்திற்கு செல்ல போகிறோம்.
நாம் இப்போது சிவாலயத்திற்கு செல்ல போகிறோம் என்பது குழந்தைகளுக்கு இப்போது நம்பர்வார் நினைவு உள்ளது. அங்கே செல்வ செல்வதற்கான சிவபாபாவை நினைவு செய்ய வேண்டும். அனைவரையும் அழைத்து செல்பவர் அவர் மட்டும்தான். அனைவரையும் அழைத்து செல்லும் பண்டா வழிகாட்டி அவராக இருக்கிறார். பக்தி இரவு என சொல்லப்படுகிறது, ஞானம் பகல் என்று சொல்லப்படுகிறது. இது எல்லையற்ற விஷயமாகும். புதிய பொருள் மற்றும் பழைய பொருளுக்கு இடையில் மிகுந்த வித்தியாசம், வேறுபாடுகள் இருக்கிறது. இப்பொழுது குழந்தைகளுக்கு மனதில் தோன்றுகிறது, எவ்வளவு உயர்ந்ததிலும் உயர்ந்த படிப்பு, உயர்ந்ததிலும் உயர்ந்த கட்டிடத்தில் படிப்போமானால் மிக பெரிய பெரிய மனிதர்கள் வருவார்கள். ஒவ்வொருவருக்கும் அமர்ந்து சொல்லி புரிய வைக்க வேண்டியிருக்கிறது. உண்மையில் படிப்பு அல்லது கல்விக்கான தன்மைக்கான இடங்கள் உள்ளன. பிரம்மஞானிகளின் ஆசிரமங்களும் நரகத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ளனது. அதாவது பிரம்மஞானிகளின் ஆசிரமங்களும் நகரத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ளன. மேலும் கீழ்த்தளத்தில் தான் இருக்கிறது. இவ்வளவு உயரமான மாடியில் இருப்பது கிடையாது. இப்போது தமோ பிரதானமான காரணத்தினால் நகரத்தின் உள்ளே நுழைந்து விட்டனர்கள். இந்த சக்தி குறைந்து போய்விட்டது. இச்சமயம் அனைவரின் பேட்டரியும் காலியாகிவிட்டது. இப்போது பேட்டரி எப்படி நிரப்புவது? இதை பாபாவை தவிர வேறு யாரும் பேட்டரி சார்ஜ் செய்ய முடியாது. குழந்தைகளுக்கு பேட்டரி சார்ஜ் செய்வதால் தான் சக்தி கிடைக்கிறது. அதற்கான முக்கியமானது பாபாவின் நினைவாகும். அதில்தான் பாபாவின் விக்னங்கள், அதாவது அதில்தான் மாயாவின் விக்னங்கள் ஏற்படுகிறது. சிலர் சர்ஜனுக்கு முன் அனைத்தையும் சொல்லிவிடுகிறார்கள், சிலர் மறைத்து விடுகிறார்கள். உள்ளுக்குள் இருக்கும் குறைபாடுகளை பாபாவுக்கு சொல்லிவிட வேண்டும். இந்த ஜென்மத்தில் என்ன பாவங்கள் செய்துள்ளனரோ அவற்றை அவிநாசி சர்ஜன் சிவ பரமாத்மாவின் முன்பு முன்னிலையில் வர்ணனை செய்ய வேண்டும். இல்லை என்றால் மனதுக்குள் அரித்து கொண்டே இருக்கும். சொன்னதற்கு பிறகு அரிக்காது. உள்ளுக்குள்ளேயே வைத்து விடுவது என்பது நஷ்டத்தை உண்டாக்கிவிடும். யார் உண்மையிலும் உண்மையான த குழந்தைகளாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைத்தையும் பாபாவுக்கு சொல்லிவிடுவார்கள். இந்த ஜென்மத்தில் என்னென்ன பாவங்கள் செய்து உள்ளேன், நாளுக்கு நாள் பாபா உத் உத்வேகம் கொடுத்து கொண்டே இருப்பார். இது உங்களுடைய கடைசி பிறவியாக இருக்கிறது. தமோ பிரதானத்தினால் பாவமும் நிச்சயமாக நடைபெறும் அல்லவா? பாபா சொல்கிறார், நான் அநேக பிறவிகளின் கடைசியில் யார் நம்பர் ஒன் தூய்மையற்றவராக ஆகியிருக்கிறாரோ அவருக்குள் தான் நான் பிரவேசமாகிறேன். ஏனென்றால் அவர்தான் மீண்டும் நம்பர் ஒன்னில் செல்லக்கூடியவராக இருக்கிறார். அதிக முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த பிரிவில் பாவங்கள் நிகழ்ந்துள்ளன. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று அநேகருக்கு தெரிவதே இல்லை. உண்மையை சொல்வதும் இல்லை. ஒரு சிலர் உண்மையை சொல்லிவிடுகிறார்கள். பாபா புரிய வைத்துள்ளார். குழந்தைகளே, உங்களுடைய கர்மேந்திரியங்கள் கர்மாதீத அவஸ்தா நிலையை அமையும் போதுதான் இந்த இந்த கர்மேந்திரியங்கள் சாந்தமடையும்.
எப்படி மனிதர்கள் முதுமை அடைந்து விட்டால் கர்மேந்திரியங்கள் தாமாகவே சாந்தமாகி விடுகிறதோ, இதிலோ சிறு குழந்தைகள் சிறு வயதிலேயே அனைத்தும் சாந்தமாகிவிட வேண்டும். யோக பலத்தில் நல்லபடியாக இருந்தால் இந்த அனைத்து விஷயங்கள் முடிவுக்கு வந்துவிடும். அங்கே இது போன்ற அழுக்கான நோய், குப்பை முதலியன எதுவும் இருப்பது கிடையாது. மனிதர்கள் மிகவும் தூய்மையாக சுத்தமாக இருப்பார்கள். அங்கே இருப்பதோ ராமராஜ்யமாகும், இங்கே உள்ளது ராவண ராஜ்யமாகும். ஆகவே அநேக விதமான அழுக்கான நோய்கள் கலியுகத்தில் உள்ளன. சத்தியுகத்தில் இவை எதுவுமே இருக்காது, கேட்கவே வேண்டாம். பெயரே எவ்வளவு முதல் தரமானதாக உள்ளது, சொர்க்கம் என்று. புது உலகம் சொர்க்கம் மிக தூய்மையான உலகமாகும். பாபா புரிய வைக்கிறார், இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் தான் நீங்கள் இந்த அனைத்து விஷயங்களையும் கேட்டுக்கொண்டு உள்ளீர்கள். நேற்று நீங்கள் கேட்டது கிடையாது. நேற்று மரண உலகத்தின் எஜமானர்களாக இருந்தீர்கள். நேற்று நீங்கள் கலியுகத்தின் கலியுகத்தினுடைய எஜமானர்களாக இருந்தீர்கள். இன்று அமர உலகத்தின் எஜமானன் ஆகி கொண்டு உள்ளீர்கள். நிச்சயம் உங்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது. நேற்று மரண உலகத்தில் இருந்தோம், இப்போது சங்கம் யுகத்தில் வருவதன் மூலம் அமர உலகத்திற்கு செல்வதற்காக நீங்கள் புருஷார்த்தம் செய்து கொண்டு உள்ளீர்கள். படிப்பு சொல்லி தரு தருபவரும் இப்போது சிவபரமாத்மா கிடைத்துள்ளார். நல்லபடியாக படிக்கிறார்கள் என்றால் பணம் முதலியவற்றிற்கும் கூட நன்கு சம்பாதிப்பார்கள். அர்ப்பணம், அதாவது தியாகம் படிப்பிற்கு தான் என சொல்லப்படுகிறது. அதுவும் இதுவும் அதுபோலதான். இந்த படிப்பினால் நீங்கள் மிக உயர்ந்த பதவி பெறுகிறீர்கள். இப்போது நீங்கள் ஒளியில் இருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் ஒளியில் இருக்கிறீர்கள். இதுவும் குழந்தைகளாகிய உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. நீங்களும் பிறகு அடிக்கடி மறந்து போகிறீர்கள். பழைய உலகத்திற்கு சென்று விடுகிறீர்கள். மறுப்பது மறப்பது என்றால் பழைய உலகத்திற்கு சென்று விடுவது என்று அர்த்தம். இப்போது சங்கமிக பிராமணர்களாகிய உங்களுக்கு தெரியும், நாம் கலியுகத்தில் இல்லை. இதை சதா நினைவில் வைக்க வேண்டும். நாம் புது உலகத்தின் எஜமானராக ஆகி கொண்டிருக்கிறோம். பாபா நமக்கு படிப்பு சொல்லி தருவதே புது உலகத்திற்கு செல்வதற்காக தான். இது சுத்த அகங்காரமாகும். குழந்தைகளாகிய உங்களுக்கும் கூட ஒருபோதும் அசுத்த சிந்தனை கூட வரக்கூடாது. புருஷோத்தம் செய்து செய்தே கடைசியில் முடிவு முடிவு வந்துவிடும். பாபா புரிய வைக்கிறார், இச்சமயம் வரை அனைவரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இச்சமயம் வரையும் அனைவரும் புருஷார்த்தம் செய்து கொண்டு வருவர்கள் தான். பரீட்சை வந்துவிட்டால் நம்பர் வார் பாஸ் ஆகிய பிறகு மாற்றலாகி விடுவார்கள். உங்களுடையது எல்லையற்ற படிப்பாகும். இதை நீங்கள் மட்டுமே அறிவீர்கள். நீங்கள் எவ்வளவு சொல்லி புரிய வைக்கிறீர்கள். புதிது புதிதாக வந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லையற்ற தந்தையின் ஆஸ்தி பெறுவதற்காக. தூரத்தில் இருக்கலாம், இருந்தாலும் கேட்டு கேட்டு இப்படிப்பட்ட தந்தையை காண செல்ல வேண்டும் என்பதற்காக நிச்சய புத்தி உள்ளவர்களாக ஆக்கிவிடுகிறார்கள். எந்த தந்தை குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லி தந்திருக்கிறாரோ அப்படிப்பட்ட தந்தையை நேரடியாக அவசியம் சந்திக்க வேண்டும். புரிந்து கொண்டுதான் இங்கே வருகிறார்கள். யாராவது புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் கூட இங்கே வந்ததும் புரிந்து கொள்வார்கள். பாபா சொல்கிறார், மனதில் எந்த விஷயம் இருந்தாலும் கூட புரியவில்லை என்றால் கேளுங்கள். பாபாவோ காந்தமாக இருக்கிறார்.
யாருடைய அதிர்ஷ்டத்தில் உள்ளதோ அவர்கள் நல்லபடியாக பிடித்து கொள்ள முடியும். அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் பிறகு முடிந்ததும் கேட்டு கேட்க கேட்காதவர்களாக இருந்து விடுவார்கள். இங்கே யார் அமர்ந்து ப படிப்பு சொல்லித் தருகிறார்? சுயம் பரம்பிதா பரமாத்மா சிவபகவான். அவருடைய பெயர் சிவனாகும். சிவபாபா தான் நமக்கு சொர்க்கத்தின் ராஜ பதவி தருகிறார். பிறகு எந்த படிப்பு நல்லது? நீங்கள் சொல்வீர்கள், எங்களுக்கு சிவபாபா படிப்பு சொல்லித் தருகிறார். இதன் மூலம் இருபத்தி ஒரு பிறவிகளுக்கான ராஜ பதவி எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இப்படிப்பட்ட இப்படி இப்படி புரிய வைத்து புரிய வைத்து அழைத்து செல்கிறார்கள். சிலரோ முழுமையாக புரிந்து கொள்ளாத காரணத்தினால் இவ்வளவு சேவை செய்ய முடிவது கிடையாது. பந்தனத்தின் பிணைப்பில் கட்டுண்டு இருக்கிறார்கள். ஆரம்பத்திலோ நீங்கள் எப்படி தங்களை சங்கிலியால் கட்டப்பட்டிருந்து விடுவித்து கொண்டு வந்தீர்கள். எப்படி சிலர் போதை மிக்கவர்களாக இருந்தார்கள். இதுவும் டிராமாவில் ஒரு பாகமாக இருந்தது. அது கவர்ச்சியாக ஆயிற்று. டிராமாவில் பட்டி நடைபெற வேண்டும் என்று இருந்தது. உயிருடன் இருந்து கொண்டே இறந்த நிலையை அடைந்த பிறகு மாயையின் பக்கம் ஒரு சிலர் சென்று விட்டார்கள். யுத்தமும் நடைபெறுகிறது இல்லையா? மாயா பார்க்கிறது, இவர் மிகவும் தைரியமாக காட்டியிருக்கிறார், இப்போது நாமும் அடி கொடுத்து பார்ப்போம், பக்காவாக இருக்கிறார்களா இல்லையா என்று. குழந்தைகளுக்கு எவ்வளவு பராமரிப்பு கிடைக்கிறது, அனைத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நீங்கள் குழந்தைகள், நீங்கள் ஆல்பம் முதலியவற்றை பார்க்கிறீர்கள். ஆனால் சித்திரங்களை பார்த்தாலும் கூட புரிந்து கொள்ள முடியாது என்னென்ன நடந்தது என்று. யாரேனும் அமர்ந்து புரிய வைக்க வேண்டும். எப்படி பட்டியில் இருந்தார்கள், பிறகு ஒவ்வொருவரும் எப்படி எப்படி வெளியேறினார்கள், எப்படி ரூபாய் நோட்டு அச்சடிக்கும் போது கூட சில கெட்டு போகின்றன. அது இதுவும் ஈஸ்வரிய மிஷினரியாகும். இதுவும் ஈஸ்வரிய மிஷினரியாகும். ஈஸ்வரன் அமர்ந்து தர்மத்தின் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். இவ்விஷயம் யாருக்கும் தெரியாது. பாபாவை அழைக்கவும் செய்கிறார்கள், ஆனால் எதையும் புரிந்து கொள்வது கிடையாது. இது எப்படி முடியும் என கேட்கிறார்கள். மாயை ராவணன் முற்றிலும் இது போல் ஆக்கிவிட்டிருக்கிறான். சிவபாபாவுக்கு பூஜையை செய்கிறார்கள், பிறகு சர்வ வியாபி என்றும் சொல்லிவிடுகிறார்கள். சிவபாபா என்று சொல்கிற சொல்லி சொல்கிறீர்கள், பிறகு சர்வ வியாபாக சர்வ வியாபியாக எப்படி இருப்பார்? பூஜை செய்கிறார்கள், லிங்கத்தை சிவன் என்று சொல்கிறார்கள், இதில் சிவன் அமர்ந்துள்ளார் என சொல்வது கிடையாது. இப்போது கல் மண்ணிலும் பகவான் இருப்பதாக சொல்வது என்றால் அனைத்துமே பகவானா பகவானா என்ன? பகவான் முடிவற்றவராக வரையறை, அதாவது எல்லைக்கு உட்பட்டவராக இருக்க மாட்டாரா என்ன? இருக்க முடியாது. ஆக பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். கல்பத்திற்கு முன்பும் கூட இது போல புரிந்து புரிய வைத்திருந்தார். நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடு தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதன் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் காலை காலை வணக்கம் மற்றும் நமஸ்தே. தாரணைக்காக முக்கிய சாரம்.
முதல் பாயிண்ட், வெறுப்பில்லாத ஒரு இனிமையான சூழ்நிலை உருவாக்க வேண்டும். பாபாவுக்கு சமமாக அஷரீரி ஆவதற்கான புருஷார்த்தம் செய்ய வேண்டும். நினைவு பலத்தின் மூலம் தனது சுபாவத்தை இனிமையானதாகவும் கர்மேந்திரியங்களை சாந்தமாகவும் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், இப்பொழுது நாம் சங்கமயுகத்தவர்களாக இருக்கிறோம், கலியுகத்தவர் அல்ல என்ற இந்த நஷாவில் பெருமிதத்தில் சதா இருக்க வேண்டும். பாபா நம்மை புது உலகத்தின் எஜமானர் ஆக்குவதற்காக படிப்பு சொல்லி தந்து கொண்டிருக்கிறார். அசுத்த சிந்தனைகளை முடித்துவிட வேண்டும். வரதானம், அகால பீடம் மற்றும் இதய பீடத்தில் அமர்ந்து எப்போதும் சிறந்த செயல்களை செய்யக்கூடிய கர்மேந்திரிய ஆவீர்களாக, கர்மயோகி ஆவீர்களாக. அகால பீடம் மற்றும் இதய பீடத்தில் அமர்ந்து எப்போதும் சிறந்த செயல்களை செய்யக்கூடிய கர்மயோகி ஆவீர்களாக. இந்த வரதானத்தின் விசாரத்தை விவரமாக பார்ப்போம். இந்த நேரத்தில் குழந்தைகளாகிய உங்களுக்கு இரண்டு பீடங்கள் கிடைத்திருக்கிறது. ஒன்று அகால பீடம், இரண்டாவது இதய பீடம். ஆனால் யாருடைய ஆட்சி நடக்கிறதோ அவர்கள்தான் சிம்மாசனத்தில் அமர்வார்கள். அகால தக்த் நஷீன், யார் அகால பீடத்தில் அமரக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சுயராஜ்ய அதிகாரிகளாக இருப்பார்கள். மேலும் தந்தையின் தில் தக்த் நஷீன், இதய சிம்மாசனம், இதய பீடத்தில் அமர்ந்திருப்பவர்கள் தந்தையின் ஆஸ்திக்கு அதிகாரி அதிகாரியாகிறார்கள். அதில் ராஜ்ய பாக்கியமும் எல்லாமே வந்து விடுகிறது. கர்ம யோகி என்றால் இரண்டு பீடங்களையும் அமர்ந்திருப்பவர்கள். அப்பேற்பட்ட தக்த் நஷீன் பீடத்தில் அமர்ந்திருக்கும் ஆத்மாவின் ஒவ்வொரு செயலும் சிறந்ததாக ஆகிவிடுகிறது. ஏனென்றால் எல்லா கர்மேந்திரியங்களும் லா அண்ட் ஆர்டர், சட்டப்படியும் ஒழுங்குப்படியும் செயல்பட்டு கொண்டிருக்கும். ஸ்லோகன், யார் எப்போதும் சுயமரியாதையின் சீட்டில் செட் செட் ஆகி இருக்க இருக்கையில் அமர்ந்திருக்கிறார்களோ அவர்களே குணவான் மற்றும் மகான் ஆவார்கள். யார் எப்போதும் சுயமரியாதை சீட்டில் செட் இருக்கையில் நிலைத்திருக்கிறார்களோ அவர்களே குணவான் மற்றும் மகான் ஆவார்கள். அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.